கடமை முழம் என்ன விலை?
ரெண்டு ரூபாய்.
ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாய் இருந்தா எவ்வளவு இடியாப்பம் சாப்பிடலாம்?
இடியாப்பம் தலையில வைக்க முடியாதே.
கொஞ்சம் விலையை குறைச்ச கூடாதா?
வேணும்னா ஒன்னே முக்காலுக்கு தரேன்.
ஒரு ரூபாய் கிடைக்காதா?
ம், ஒண்ணு ஐம்பதுக்கு தரேன், அது கம்மி கிடையாது. வாங்குறீங்களா இல்லையா? போயிட்டாங்களா? பணக்காரங்களா? பெரிய பணக்காரங்க. கார்ல வேற வந்துடுறாங்க. பேச்சு மட்டும் இடியாப்பம் திங்கிற பேச்சு. சரியான சாப்பாட்டு போல இருக்கே.
என்னடா இது, உனக்கு எம்மாதிரியே எடுப்பா பல்லு இருக்கு.
அதான் நானும் கேக்குறேன், ஏன் என்ன மாதிரியே உங்களுக்கு பல்லு எடுப்பா இருக்கு?
இப்படி அழகான பல்லெல்லாம் சில பேருக்கு தான் அமையும். பல்லு எடுப்பா இருந்தா சொல்லு சுத்தமா இருக்குங்கிறேன்.
ஆமா, ஜோசியம் உண்மைதான் சொல்லணும்.
கிளி பொய் சொல்லாதுப்பா.
இதுவே பொய். கிளி எங்கன்னா பேசுமா?
பேசும், என் கிளி பேசும். பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கும். எங்க பணத்தை எடு.
என்கிட்ட இருக்கிறதே இந்த பத்து ரூபா தான். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
இந்த டுபாக்கூர் தானே வேண்டாங்கிறது. கழுத்துல இம்புட்டு பெரிய தங்க செயின் போட்டிருக்கேன், காசு இல்லைங்கிற.
நீ கவரிங்க.
பேரிச்சம்பழமா? ஏய், நானும் என்னமோ நினைச்சேன். அது சரி, இப்ப உனக்கு சாப்பாடு முக்கியமா சோசியம் முக்கியமா சொல்லு?
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஜோசியம் பாருங்க.
அஞ்சு ரூபாய்க்கு என்ன கயிறே தான் பாக்கலாம். இப்படி வை காசை, கையை நீட்டு. பேர் என்ன?
முத்துச்சாமி.
முத்துசாமியா? முத்துசாமி முத்துசாமி முத்துப்பல்லு சின்னசாமி, நல்ல நேரம் ஆரம்பம் தான் காத்தாயி சொல்லு. இனிமே எங்க இனி போக வேண்டாம், இங்கே நில்லு.
இங்கேயே நின்னா பூவாவுக்கு
பூவா வரும்னு முருகன் சொல்றானப்பா.
அந்த முருகன் ஏங்கிட்டு சொல்லிய எப்படி?
என்கிட்ட சொல்றான்ல, உன் கையில வேலை இருக்குது கண்ணு.
எங்க வேணும் இருக்குது? ஒரு அழுகா இருக்குது.
ஏய் பல்லா, நான் சொல்றத கேளு. இது பாரு, இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம், இந்த கோயில்லயே இரு. நல்ல நேரம் ஆரம்பம் தான். நல்ல நேரத்தை.
ஐயோ ஐயோ அப்பா,
ஏன்
நல்ல வேலை சார், நான் மட்டும் சரியான நேரத்துல வந்து உங்களை காப்பாத்தல, கரண்ட்ல அடிபட்டு கருவாடா கறி இருப்பீங்க. அடி ஒண்ணு புறாம பண்றியா?
எலும்பு உடைஞ்சு போச்சு. ஏன்னா எதுக்கு நினைச்ச?
என்ன சார், நான் என்ன படிக்காத முட்டாளா? ஒரு மனுஷன் கரண்ட்ல அடிபட்டு இழுத்துக்கிட்டு இருக்கப்ப காஞ்ச விறகு கட்டை கொண்டு அடிச்சு காப்பாத்துறதா சார் ஒரு உத்தமமான மனிதனுடைய கடமை.
யாரு கரண்ட்ல பாத்துந்து?
நான் தான் பார்த்தேன், கரண்ட் பிடிக்கல கை மாத்தி கால் வேற உதறிச்சேன்.
சாணியை உடனேயா?
சாணியா? சரி பரவாயில்ல சார், இடது கால சாணியை மிச்சம்னா எதிர்காலம் பூரா நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம்.
வலது கையில அடிபட்டா என்ன?
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம்னு அர்த்தம். கொடுங்க சார் கையா. Sorry sir. ஆமா, உங்க பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா?
முத்துசாமி, முத்துன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, முத்தான பேரு. என் பேர் மம்புட்டியா.
சொந்த ஊர் மலையூரா?
அவர் வேற நான் வேற. ஆமா, நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, ஏ பிரச்சனையா இருக்கு.
அப்படியா?
ம் சரி,
ஏ முத்து, சாரி சார், உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. நீங்க என்ன நம்புங்க.
நீ யாரியா?
என்ன சார் இவ்வளவு நேரமா ஒண்ணுக்கு ஒண்ணா தாய் உள்ள மாதிரி பழகிட்டு நீ யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்ன வேல்யூ?
நம்ம பார்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குமா?
சரி அதை விடுங்க, போக போக உங்களுக்கே தெரியும் நான் ஒரு உத்தம புத்திரன்.
அத நான் சொல்லலாம்.
ஏய் அதையும் விடுங்க, நீ உத்தமே நான் புத்திரன், போதுமா? பாப்பா போவா.
ஒன்னரை ரூபாய்க்கு ஒரு முழம் பூ கிடைக்குமா?
ஆமா, நேத்து வந்து பேரம் பேசிட்டு பூ வாங்காம போனது நீங்க தானே?
நேற்று என்கிட்ட சில்லறை இல்ல, அதான் வாங்காம போயிட்டேன்.
நீங்க பணக்காரங்க தானே, ஒன்னாயிரம் ரூபாய் கொடுக்க என்ன கஷ்டம்?
கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல, என்கிட்ட இருந்ததெல்லாம் நூறு ரூபா நோட்டு. ஒன்னரை ரூபாய்க்காக நூறு ரூபா மாத்த முடியுமா? அதான் பார்த்தேன், உங்ககிட்ட ஒரு சில்லறை இருக்காது, அதனாலதான் வாங்கல. ஒன்னரை ரூபாய்க்கு போடுற கஷ்டம் எனக்கு இல்லை தெரியும்.
என்ன சொல்றீங்க?
இல்ல, பணம் சம்பாதிக்கிறத பத்தி சொன்னேன்.
நீங்க அவ்வளவு பெரிய பணக்காரரா?
ஆமா, பெரிய பணக்காரர்,
எங்க இருந்து வந்தது அவ்வளவு பணம்?
வியாபாரம் செஞ்சுதான் பிசினஸ்.
என்ன வியாபாரம்
முந்திரி முந்திரி பருப்பு இல்லைங்க, அதெல்லாம் வெளிநாட்டுக்கு கப்பல் மூலமா அனுப்புறது, அதான் நம்ம மெயின் பிசினஸ்.
அப்படின்னா? ஓஹோ, தினமும் வருவீங்களா?
என்ன என்ன வர வேண்டியதுதான், அதோட வேற என்ன வேலை? என் பிசினஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் நாளைக்கு வந்து போவாங்க.
சரி. கார்ல வந்தாலே எவ்வளவு அன்பா பேசுறாரு.
வை ராஜா வை. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாலு. ஓ உள்ள போச்சு. ஐம்பது வச்சு பல பாட்டுக்கு நூறு, படி நூறு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஆ வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, பத்து வச்சா இருபது, இருபது வச்சா எண்பது. வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு ராஜா வை. ஆ உள்ள வச்சா உங்களுக்கு, வெளிய வச்சா கம்பெனிக்கு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா பத்து வச்சா இருபது.
வந்து ஒண்ணுமே சாப்பிடல.
அதுக்கு என்ன?
இந்த அஞ்சு ரூபாயில நாலு இடியாப்பம் ஒரு டீ சாப்பிடுவேன்.
அடிச்சா எட்டு ரெண்டு.
முருகா முருகா, நீ ஏன் கும்பிடுற?
உனக்காதாப்பா. வை பத்து. ஆ வை ராஜா வை. ஆ போச்சு. வை ராஜா. ஆ பத்து.
பசிக்குது, காசு திருப்பி கொடு.
இந்த பணம் கம்பெனிக்கு போயிட்டியா? வேற பணம் இருந்தாரு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா இந்த பணம் கொடுக்க முடியாதுயா, போயா.
இல்ல இல்ல, இதை விட்டா எனக்கு காசு இல்லை, கொடு.
ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
எனக்கு பசிக்குது, இடியாப்பம் திங்கணும்.
அவ்வளவு பத்தி இருந்தா தம்பி ஏரியா. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
கழிவுக்கெல்லாம் பசிக்காது, எனக்கு இடியாப்பம் திங்கணும்.
போயா. ஒன்னு வச்சா
அந்த கடையில போய் வயிறு ஃபுல்லா இடியப்பம் சாப்பிட்டு என் கணக்கு எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க. அந்த கடையில இருக்கிற பூரா இடியப்பத்தை சாப்பிட்டு ஒரு பல்லு இடியாப்பம் இருபத்தி நாலு சாப்பிட்டுக்க. உன் பேரு நாடா கொத்து நாராயணன். நான் சொல்லிட்டா தைரியமா சொல்லலாம். போயிட்டே இரு. ஒரு டீ சாப்பிடு. ஒரு டீ என்ன அஞ்சு டீ சாப்பிடலாம். தைரியமா போ. இன்னைக்கு வயிறாஜவே.
என்ன இது ஊருக்கு மாதிரி இருக்கு. நேற்று செஞ்சதெல்லாம் இன்னைக்கு வைங்க.
இல்ல சார், காலையில தான் போட்டது, கொஞ்சம் ஆறி போச்சு. அதான்
ஆறி போச்சா? எனக்கு செய்யாது. ஒரு நூறு இருந்தா அப்படியே டச்சே நம்மளுக்கு அப்படி இருக்குது. சும்மா குடிக்கிறீங்க? காசு வாங்கல, போய் டீ கொண்டாயா.
போயா போய் சொன்னாக்கள் போய் டீயை கொண்டாயா. என்னாச்சு சார்?
இது இடியாப்பம் இது நேற்று இடியாப்பம் இன்னைக்கு வைக்கிறீங்க?
நேற்றுக்கு போட்டது சார், இன்னைக்கு காலையில போட்டது, கொஞ்சம் ஆறி போச்சு.
ஆறி போச்சாது கீறி போச்சாது. காசு வாங்கல, ஓகே குடிக்கிறீங்க. எல்லாம் நூறு கண்டு சிக்கு இந்த மாதிரி.
இன்னைக்கு போட்டது தானே, சாப்பிடுங்க.
கையை செடி மாதிரி இல்லையா?
ஏறாது சாக்கடை தண்ணி மாதிரியா இருக்குது. என் கடை பேரை கெடுத்துட்டே வந்திருக்கிறீங்க. நான் நீயே குடி.
என்ன சாம்பார்ல போய் குடிச்சீங்க? சரி, உள்ள போய்
மரியாதையா சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போடா.
காசா? நானா கொடுத்து நேரம் இல்ல, அவர் கணக்குல இருக்கு.
என்னது? மரியாதையா காசு கொடுத்துட்டு போடா.
என்கிட்ட ஏது காசு?
அப்ப காசு இல்லையா?
அப்ப இல்ல, எப்பவுமே என்கிட்ட காசு இல்ல.
ஐயோ, காசே இல்லையா? அப்ப காசே இல்லாம நான் சாப்பிட்டு அதிகாரம் பண்ண வாடா. அப்ப ஒண்ணு பண்ணு, நீ அழுவுறதா அழுவ, இந்த மாவுல விழற குனிஞ்சு அழுவு. எனக்கு கொஞ்சம் உப்பாது மிஞ்சட்டும். இப்ப உப்பு எப்படி? பத்தல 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 பத்தல, இன்னும் ஒப்பாரி போட்டு நல்லா அழுவு.
ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் வணக்கம்.
பாட்டி பாட்டி பாட்டி, ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி, இப்படி அநியாயமா என்னை விட்டு போயிட்டே பாட்டி.
பாட்டி இல்ல, தாத்தா.
தாத்தா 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 தாத்தா. இருமா இருமா, இரு இரு. என்ன பக்கத்துல பாட்டு சத்தம் கேக்குது?
எதிர் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம்
இருக்கட்டும். எல்லாம் வீட்டு பக்கத்துல ரேடியோ போட்டுக்கிட்டு போய் கேட்கக்கூடாதா யாரும்?
கேட்டோமே, சொல்லி பார்த்தோமே, அவங்க கேட்க மாட்டேன்றாங்களே.
ஏன் கேட்க மாட்டேங்கிறான்?
அவங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் தகராறுப்பா.
அப்படியா? நான் போய் கேட்கிறேன் அவனை. ஏன்டா
எல்லாரையும் நல்லா
வார்த்தை விடுறீங்க.
என்னப்பா இவ்வளவு லேட்டு? அமுக்கே டிபன் சாப்பிட்டியா? தம்பி அம்முடி டிபன் கூடப்பா.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே. ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு இளவு விழுந்திருக்கு. இப்படி ரேடியா போட்டுக்கிட்டா எப்படிண்ணே? கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏப்பா வந்தவங்க சாப்பிட்டாங்கல்ல, சாப்பிடாங்களே, சாப்பிட சொல்லி கவனிப்பா.
ஐயோ, பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கியா?
மத்தியானம் சாப்பாடு இடம் வந்துச்சா? இடம் சீக்கிரம் அனுப்பப்பா.
டேய், பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கா, ஆஃப் பண்ற பேப்பர
ஒண்ணும் நடந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அந்த கிழமை ஏன் கிழமை சாக வேண்டியவன், ஏன் பொண்ணு கல்யாணம் தானே எனக்கு முக்கியம். ஏய், எத்தனை என்ன பதினாறு குமரனா?
டேய், இருக்கட்டும்டா. செத்தவனுக்கு வயசு முன்ன பின்னங்கிறது பெரிய விஷயம் இல்ல. எல்லாருக்கும் உசுறு ஒண்ணுதானே. ஆஃப் பண்ண முடியுமா முடியாது? நிச்சயமாக சத்தியமாக உனது வழுக்கை மீது ஆணையாக.
நிச்சயமாக சத்தியமாக முடிஞ்சதை தெரிஞ்சுக்கோடா.
Hello, mic test one two three.
ஐயோ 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 தாத்தா தாத்தா தாத்தா, என்கிட்ட சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம போட்டுன்னு போயிட்டீங்க தாத்தா. பக்கத்து வீட்டு கல்யாண பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டு நாள் கண்டு கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்களே தாத்தா. அதே பொண்ணு நான் ரெண்டு தடவை நைட் ஷோ சினிமாவை கூட்டி போயிட்டு அடிச்சு செருப்பால அடிச்சே தாத்தா. அதே பொண்ணு மறுநாள் நைட் ஷோ சினிமாவை கூட்டி போறப்ப நான் மேல போய் மாப்பிள்ளையா கிடைச்சான்னு சொல்லி தாத்தா. நீ மட்டும் உயிரோட இருந்தா இதை பாத்துக்கிட்டு சும்மா விடுவியா தாத்தா? தாத்தா தாத்தா தாத்தா.